போராட்டத்துக்கு சுமந்திரன் விடுத்துள்ள பகிரங்க அழைப்பு. யாழ் தெல்லிப்பளை நடேஸ்வரா கல்லூரி வீதியின் புனரமைப்பு பணிகள் ஆரம்பம். அணையா விளக்கு போராட்டத்துக்கு அணிதிரளுங்கள் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். மக்களுக்கு வழங்கியுள்ள வாக்குறுதிகளை நிறைவேற்ற தொடங்கியுள்ள அனுர அரசு. மன்னார் நகரசபைக்குள் புகுந்து அட்டகாசம், அரசு சேவைக்கு இடையூறு விளைவித்த நபர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. மனித புதைகுழி விவகாரத்துக்கு அனுர அரசில் நீதி கிடைக்க வாய்ப்பில்லை, சபா குகதாஸ். தொடரும் போர் பதற்றம், ஈரானில் உள்ள இலங்கையர்கள் குறித்து வெளியான தகவல். புலம்பெயர்ந்த தமிழர்களால் அனுர அரசுக்கு ஜெனீவாவில் காத்திருக்கும் பொறி. பொது மன்னிப்பினை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை? பிரதான எதிர்க்கட்சி கேள்வி. யாசகம் பெற்று வந்த 21 சிறுவர்கள் மீட்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி இடம்பெறும் அணையா விளக்கு போராட்டத்திற்கு அணிதிரண்டு பங்கு பெற்றுமாறு சுமந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
அம்பாறையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த அழைப்பை விடுத்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் தற்போது இலங்கை வரக்கூடாது என 100க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் அவரிடத்தில் வேண்டியிருந்தன. ஆனாலும் அதையும் மீறி அவர் இலங்கை வருகிறார். அப்படியான சூழலில் அவருடைய வருகையில் விசேடமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி சம்பந்தமான விடயங்களில் அவர் கரிசனை செலுத்த வேண்டும். பொறுப்புக்கூறல் விடயத்தில் இலங்கை அரசு பின்னிற்பதை அவதானித்து அதற்கான தனது கருத்துக்களை சொல்ல வேண்டும் என ஐநா மனித உரிமை பேரவையின் ஆணையாளரிடம் நாம் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். அவரை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் கேட்டிருக்கிறோம். விசேடமாக யாழ்ப்பாணம் செம்மணியில் மனித புதைகுழி திரும்பவும் அகலப்படுகிறது. அதில் மிகவும் மோசமான விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. பெண்கள், குழந்தைகள் உட்பட பலரின் மனித எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. இந்த நேரம் சில அமைப்புகள் செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி அணையா விளக்கு என்ற பெயரில் 3 தினங்கள் தொடர் போராட்டத்தை நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளன. இந்த போராட்டத்தில் எமது கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் அனைவரையும் அணிதிரண்டு பங்கேற்குமாறு மிகவும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இது எங்களது தேசத்துக்கும் எங்களது மக்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு போராட்டம். உண்மைகள் வெளிவர புதைகுழி தோண்டப்பட வேண்டிய விடயம் பகிரங்கமாக செய்யப்பட வேண்டும். இதனை ஐநா போன்ற அலுவலகங்கள் மேற்பார்வை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பால் நாளைய தினம் திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரையிலான 3 நாட்கள் செம்மணி வளைவு பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து அணையா விளக்கு என்ற போராட்டத்தை மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி என்ற போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிய முடிகிறது. நாங்கள் ஒரு பங்காளராக பங்கேற்று முற்று முழுதாக வடக்கு கிழக்கில் மிகப்பெரிய அழைப்பை முன்னெடுக்கிறோம். எமது உறவுகளுக்காக, உயிரிழந்த உறவுகளுக்காகவும் இழைக்கப்பட்ட அநீதிக்காகவும் தமிழர் தேசமாக திரண்டு போராட்டத்தில் ஒன்று சேர வேண்டுமென அழைப்பு விடுத்துள்ளனர்.
மறுமலர்ச்சிக்கான பாதை திட்டத்தின் கீழ் கிராமப்புற வீதிகள் மற்றும் பாலங்களுக்கான வேலை திட்டத்தின் ஒரு கட்டமாக தெல்லிப்பளை நடேஸ்வரா கல்லூரி வீதியின் புனரமைப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் தீவு முழுவதும் 57 கிராமப்புற சாலைகளில் பணிகள் இன்று தொடங்கும் எனவும் மீதமுள்ள சாலைகள் அடுத்த 3 மாதங்களுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது. குறித்த நடேஸ்வரா கல்லூரி வீதியானது 1100 மீட்டர் நீளமுள்ள வீதியை 35 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் புனரமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. வீதிக்கான ஆரம்ப வேலைகளை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராஜா ஆரம்பித்து வைத்தார். நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வீதி அதிகார சபையின் திணைக்கள அதிகாரிகள், செயலாளர் உள்ளிட்ட பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கடந்த காலங்களில் அரசாங்கம் பல வாக்குறுதிகளை வழங்கியதாகவும் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்று பல விடயங்களை எதிர்க்கட்சியினர் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியிருந்தார்கள். இன்று நாங்கள் அந்த விமர்சனங்களையும் தாண்டி அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை படிப்படியாக நிறைவேற்றி வருகின்றது என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார்.
கிராமிய பாதை அபிவிருத்தி திட்டம் என்னும் துணைப்பொருளில் நாடளாவிய ரீதியில் கிராம வீதிகளை அபிவிருத்தி செய்யும் செயல் திட்டமானது நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் ஓர் அங்கமாக மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட சத்துருக்கொண்டான் கும்பிழாமடு வீதியினை கான்கிரீட் வீதியாக மாற்றும் வேலை திட்டம் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அந்த வகையில் வீதியின் ஆரம்ப வேலைகளை ஆரம்பிக்கும் முகமாக வீதிக்கான அடிக்கல் வைக்கும் நிகழ்வு கிராம அபிவிருத்தி சங்க ஒத்துழைப்புடன் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட்டது. 615 மீட்டர் நீளம் கொண்ட இந்த வீதியானது 30 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 3 மாத திட்டமாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் வீதி புனரமைப்பு பணிகள் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனை மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்ததுடன் இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் முரளிதரன், மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் மற்றும் அதிகாரிகள் என்பன கலந்து கொண்டனர். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட மகளிர் அணி தலைவியும் மாநகர சபை உறுப்பினருமான வனிதா, திணைக்கள அதிகாரிகள், கிராம அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மன்னார் நகரசபையினுள் புகுந்த நபரொருவர் தகாத வார்த்தைகளில் அரசு உத்தியோகத்தர் ஒருவருடன் முரண்பட்டதுடன் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதுடன் சகோதர மொழி இனத்தை இழிவுபடுத்தியும் பேசியுள்ளார்.
மன்னார் நகரசபை எல்லைக்குள் இயங்கி வரும் தனியார் உற்பத்தி நிறுவனத்தின் உற்பத்தி பொருள் லேபிள் தொடர்பில் காணப்பட்ட குறைபாடு தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கை ஒன்றை மன்னார் நகரசபை சுகாதார பரிசோதகர் மேற்கொண்ட நிலையில் குறித்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் மன்னார் நகரசபை அலுவலகத்தினுள் புகுந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் குறித்த சுகாதார பரிசோதகரையும் அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டார். அதே நேரம் குறித்த சகோதர இன சுகாதார பரிசோதகரையும் அவருடைய இனத்தையும் குறித்த நபர் இழிவாக கதைத்து அநாகரிகமாக நடந்து கொண்ட நிலையில் குறித்த நபருக்கு எதிராக மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபைக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட சகோதர இனத்தைச் சேர்ந்த சுகாதார பரிசோதகர் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையுடன் இணைந்து அண்மை காலமாக சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கி வந்த பல்வேறு உணவகங்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்து வருகின்ற நிலையில் அவரை அச்சுறுத்தும் விதமாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கில் பெரும்பாலும் பேசப்படும் மனித புதைகுழி விவகாரம் வதந்தி என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தமை மூலம் அனுர அரசிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை தெளிவாக கூறுகின்றது என வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
தமிழர் தாயகத்தில் இதுவரை 17 மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கான உறுதியான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. இதனால் தான் பாதிக்கப்பட்ட உறவுகள் சர்வதேச தலையீட்டுடன் விசாரணை நடாத்தப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என தொடர்ந்தும் கோரி வருகின்றனர். ஆரம்பத்தில் உள்ளக பொறிமுறை மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவோம் என கூறிய அனுர அரசாங்கம் கனடா இனப்படுகொலை தூவி தூவி திறப்பதற்கு முன்னர் போர்க்குற்றங்கள் இனப்படுகொலைகள் என்பதெல்லாம் கட்டுக்கதை என கதை அளந்தனர். தற்போது மனித புதைகுழி விவகாரத்தை வதந்தி என முடித்துள்ளனர். ஆகவே அரசாங்கத்தின் தற்போதைய நிலைப்பாட்டில் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உள்நாட்டில் நீதி இல்லை என்பது உறுதியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நியாயமான நீதி கிடைக்க அனைவரும் ஒன்றிணைந்து சர்வதேச நாடுகளிடமும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிடமும் தொடர்ச்சியான கோரிக்கைகளை வைத்து அகிம்சை போராட்டங்களை நடத்த வேண்டும். அத்துடன் உள்நாட்டில் நீதிக்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டன என்ற செய்தியை வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கு கூற வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய கிழக்கில் போர் மோதல்கள் தொடரும் நிலையில் ஈரானில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பான தகவல்களை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு வெளியிட்டுள்ளது.
ஈரானில் 41 இலங்கையர்கள் இருந்ததாகவும் அவர்களில் 4 பேர் இதுவரை நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது ஈரானில் 37 இலங்கையர்கள் இருப்பதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈரானில் உள்ள இலங்கை தூதரகத்தில் பணிபுரியும் 5 அதிகாரிகளும் இந்த எண்ணிக்கையில் அடங்குவதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஈரானில் தங்கியிருக்கும் இலங்கையர்களில் 4 பேர் நாளை துருக்கி எல்லை வழியாக வெளியேற உள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அண்மையில் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் ஈரானில் சுமார் 35 இளைஞர்கள் தங்கியிருப்பதாக தெரிவித்தார். அவர்களில் 8 பேர் ஈரான் பிரஜைகளுடன் திருமணமாகி வாழ்ந்து வருவதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார்.
இந்த முறை ஜெனீவாவில் இலங்கைக்கு எதிராக ஒரு வலுவான தீர்மானத்தை கொண்டு வருவதில் முன்னிலை வகித்த நாடுகளில் ஜேர்மனியும் ஒன்றாகும். ஜேர்மனியை தவிர கனடா மற்றும் இங்கிலாந்து ஆகியவை இதற்கு தயாராகி வரும் மற்ற முக்கிய நாடுகள் என கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
மூன்று நாடுகளில் உள்ள தமிழ் புலம்பெயர்ந்தோர் மிகவும் வலுவாக உள்ளனர். அரசாங்கங்களை அமைப்பதில், மாநில அரசாங்கங்களை அமைப்பதிலும் அந்த நாடுகளின் அரசாங்கங்களுக்கு இந்த தமிழ் புலம்பெயர்ந்தோரின் ஆதரவு மிகவும் முக்கியமானது. அதன்படி ஜேர்மன் சான்சலர் ஜனாதிபதி அனுரவை சந்திப்பதற்கு பின்னால் தமிழ் புலம்பெயர்ந்தோரின் வலுவான செல்வாக்கு இருப்பதாக பலர் சந்தேகிக்கின்றனர். மேலும் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையத்தின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக் அடுத்த திங்கட்கிழமை இலங்கைக்கு வருகை தர உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜெனீவா உயர்ஸ்தானிகர் அரசாங்க பிரதிநிதிகள் மற்றும் எதிர்க்கட்சி பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்த உள்ளார். ஜெனீவா உயர்ஸ்தானிகர் வடக்கு மற்றும் கிழக்கைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து மனித உரிமை நிலைமைகள் குறித்து கலந்துரையாடல்களை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக கற்றல் இடைவெளியை குறைக்க அடுத்த 6 மாதங்களில் டிஜிட்டல் கற்றல் முறைகளை அறிமுகப்படுத்துவதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
அனைத்து பாடசாலைகளையும் உள்ளடக்கும் வகையில் மனித மற்றும் பௌதிக வளங்களின் விநியோகத்தை உறுதி செய்வதற்காக டிஜிட்டல் கற்றல் முறைகள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். மேலும் இதற்காக பல துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு வலுவான குழு தேவை என பிரதமர் தெரிவித்தார். அமைச்சரவை முடிவின்படி நியமிக்கப்பட்ட டிஜிட்டல் கல்வி மாற்றத்துக்கான குழுவின் அதிகாரிகளுடனான கலந்துரையாடலின் போது பிரதமர் இதனை தெரிவித்தார். கல்வியில் டிஜிட்டல் மாற்றத்தை உருவாக்குவது மற்றும் அது தொடர்பான சவால்கள் மற்றும் தேவையான கொள்கைகளை செயல்படுத்துவது குறித்து இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் தற்போது நிலவும் 42,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பற்றாக்குறையை விரைவில் தீர்க்க வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தியதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டவர்களும் அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுத்தவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார்.
கொழும்பில் சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். தவறான முறையில் பொது மன்னிப்பு வழங்கப்படுவது குறித்து நாட்டின் பல சந்தர்ப்பங்களில் சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த பொது மன்னிப்பு என்ற விடயத்தை நீக்குவதாகவே தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஜனாதிபதியின் பேரில் குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் விடுதலை செய்யப்படுகின்றனர். பாராளுமன்றத்தில் நான் இது தொடர்பில் கேள்வி எழுப்பிய பின்னர் சிறைச்சாலை ஆணையாளர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதற்கு முன்னர் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பலருக்கு இவ்வாறு சட்டவிரோதமான விடுதலை வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதிக்கு கூட தெரியாமல் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சட்டவிரோத விடுதலை செய்யப்பட்டவர்களும் அவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்தவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். இவ்வாறான விடுதலைகளின் பின்னர் பலரும் காணப்படுகின்ற போதிலும் ஒரு சிலர் மாத்திரம் இலக்கு வைக்கப்படுகின்றனரா என்ற சந்தேகம் எழுகிறது. சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
யாசகம் பெற்ற மற்றும் வீதியோரங்களில் பொருட்கள் விற்பனை செய்த 21 சிறுவர்கள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
அவர்களுக்கு தற்போது உரிய பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பற்ற முறையில் யாசகம் பெறுதல் மற்றும் பொருட்களை விற்பனை செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடும் சிறுவர்களை கண்டறிவதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்று கடந்த சில தினங்களாக முன்னெடுக்கப்பட்டது. சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகம் மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்தது. அதன்படி கொழும்பு, நுகேகொடை, கம்பகா, பாணந்துறை, களனி, நீர்கொழும்பு, கல்கிசை, களுத்துறை, தங்காலை, அனுராதபுரம், கண்டி, குருநாகல், சிலாபம், ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய பகுதிகளில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.